AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள திதிகளில் துவாதசி திதியை பற்றி பார்ப்போம். துவாதச என்பதற்கு பன்னிரண்டு என்று அர்த்தம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளிலிருந்து வரும் பன்னிரண்டாவது நாள் துவாதசி திதியாகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் துவாதசியை சுக்கில பட்ச துவாதசி என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் துவாதசி தினம் கிருஷ்ண பட்ச துவாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. துவாதசி என்றால் செழிப்பை குறிக்கும். துவாதசி புதன் கிழமையில் வந்தால் அது மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. ஞாயிறு அன்று துவாதசி திதி வந்தால் காகச் மற்றும் துத்த யோகம் உண்டாகும். இந்த இரண்டு யோகங்களும் அசுபமானவை. இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். இது இந்த யோகாவின் எதிர்மறை தாக்கத்தை நீர்த்துப் போகச் செய்கிறது. சிவபெருமானை வழிபடுவதும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. துவாதசி திதியின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். கார்த்திகை மாதம் வரும் சுக்லபட்ச ஏகாதசிக்கு மறுநாள் வரும் துவாதசி திதி பிருந்தாவன துவாதசி என அழைக்கப்படுகிறது. அன்றுதான் மகாவிஷ்ணு துளசியை திருமணம் செய்து கொண்டதாக விஷ்ணு புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பிருந்தாவன துவாதசி திதி வரும் நாளில் எந்த பொருளை தானம் செய்தாலும் அந்த பொருளுடன் துளசியையும் சேர்த்து தானம் செய்தால் கொடுக்கும் பொருளின் அளவும் மதிப்பும் கூடும் என புராணம் கூறுகிறது. சந்திர மாதத்தின்படி துவாதசி திதி என்பது விஷ்டிகரணங்களைக் கொண்ட பத்து திதியாகும். இந்த திதியின் இறைவன் விஷ்ணு. இந்த திதியின் சிறப்பு பெயர் யசோபாலா. இந்த நாளில் நமது முன்னோர்கள் சாப்பிட்ட அமிர்தத்தை சந்திரன் வடிப்பார் என்பது நம்பிக்கை ஆகும். துவாதசி திதி வரும் நாட்களில் செய்ய வேண்டிய காரியங்களைப் பற்றி பார்ப்போம். இதன் அதிதேவதை விஷ்ணு ஆவார். மதச் சடங்குகளில் ஈடுபடலாம். விளக்கு ஏற்றுதல், மதவிழாக்கள், பணிகள் செய்தல், திருப்பணிகள் செய்தல் ஆகியவை சிறப்பை தரும். இந்த திதியில் பிறந்தவர்கள் மகாவிஷ்ணுவை வணங்க காரிய சித்தி உண்டாகும். ஆரோக்கியம், அரசு தொடர்பான அனைத்து வேலைகள், தந்தைக்கு உதவுதல் போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் நல்லது. இந்த திதியில் உபநயனம், கல்யாணம், வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம், பயணம் செய்தல் மற்றும் தோட்ட வேலைகளுக்கான கல்வி கற்க ஆரம்பிக்க இந்த திதி உகந்தது எனலாம். இந்த திதி திருமணம் மற்றும் அது தொடர்பான சுபகாரியங்களுக்கு நல்லது. இந்த நாளில் புதிய வீடு கட்டுவது மற்றும் பயணத் திட்டங்களை தவிர்க்க வேண்டும். மேலும் துவாதசி திதியில் முன்னோர் வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். துவாதசி திதியின் தெய்வங்கள் மற்றும் நித்யா தேவிகளை பற்றி பார்ப்போம். துவாதசி திதிக்கான திதிசூன்ய ராசிகள் துலாம் மற்றும் மகரம் ஆகும். இந்த திதியில் பிறந்தவர்கள் துவாதசி திதி வரும் நாட்களில் முக்கிய பணிகளை தவிர்ப்பது மிக நல்லது. வளர்ப்பிறை துவாதசி திதிக்கான தெய்வம் மகாவிஷ்ணு. தேய்பிறை துவாதசி திதிக்கான தெய்வங்கள் மகாவிஷ்ணு மற்றும் சுக்கிரன் ஆவார். வளர்ப்பிறை துவாதசி திதிக்கு உரிய நித்யா தேவி விஜயா நித்யா மற்றும் தேய்பிறை துவாதசி திதிக்கு உரிய நித்யா தேவி ரீபேருண்டா நித்யா. இந்த நித்யா தேவிக்கான மந்திரத்தை பார்ப்போம். வளர்ப்பிறை திதிக்கான விஜயா நித்யா மந்திரம்: ஓம் விஜயா தேவி வித்மஹே மகா நித்யாயை தீமகி தன்னோ தேவி பிரசோதயாத். தேய்பிறை திதிக்கான ரீபேருண்டா நித்யா மந்திரம்: ஓம் பேருண்டாயை வித்மஹே விஷஹராயை தீமகி தன்னோ நித்யா பிரசோதயாத். இந்த மந்திரங்களை சொல்ல வழிபட உண்டாகும் நன்மைகளை பார்ப்போம். விஜயா நித்யா மந்திரத்தை சொல்ல எந்த வகை வழக்குகளிலும் வெற்றி, கலைகளில் தேர்ச்சி உண்டாகும். ரீபேருண்டா நித்யா மந்திரத்தை சொல்ல விஷ ஆபத்துகளில் இருந்து மீளலாம். துவாதசி திதியில் பிறந்தவர்களின் குணங்கள் பற்றி பார்ப்போம். துவாதசியில் பிறந்தவர்கள் புதுமையான தொழில் செய்வதில் அதிக ஆர்வம் உடையவர்களாகவும் செல்வந்தவர்களாகவும் இருப்பார்கள். செல்வமிக்கவர்களாக இருப்பார்கள். பெண்களால் அதிகம் விரும்பப்படுவார்கள். துவாதசி திதியில் பிறந்தவர்கள் தர்மவானாக இருப்பார்கள் மற்றும் நல்ல செல்வந்தராகவும் நூதன தொழில் செய்பவராகவும் ஒழுக்கமான செயல்பாடுகள் கொண்டவராகவும் இருப்பார்கள். வசீகரிக்கும் தோற்றம் கொண்ட இவர்கள் எதிர்ப்புகளைக் கொண்டவர்கள், நல்ல குணம் கொண்டவர்கள், வித்தியாசமான அணுகுமுறைகளைக் கொண்டவர்கள். எல்லோரும் செய்யும் தொழிலை செய்யாமல் புதுமையான தொழில் செய்ய வேண்டுமென நினைப்பவர்கள். துவாதசியை சேர்ந்தவர்கள் பொதுவாக வாழ்க்கையில் தோல்வியை விரும்ப மாட்டார்கள். துவாதசி திதியில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்பான மற்றும் நிலையற்ற மனம் கொண்டவர்கள். இவர்கள் உடல் நல்ல வலிமையாக இருக்கும். மேலும் இவர்கள் பல வெளிநாடுகளுக்குச் செல்வார்கள். துவாதசி திதியில் பிறந்தவர்களால் எந்த ஒரு முடிவுகளை எடுக்க இயலாது. இவர்கள் இயல்பாகவே உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். இவர்கள் கடின உழைப்பாளிகள். இவர்கள் கடின உழைப்பால் பெயரையும் புகழையும் அடைவார்கள். மேலும் இவர்கள் சமூகத்தில் நல்ல அங்கீகாரம் பெறுவார்கள் மற்றும் பெரியோர்களால் விரும்பப்படுவார்கள். இவர்கள் நல்ல உணவை விரும்பி உண்பார்கள் மற்றும் அழகான மற்றும் ஆடம்பர பொருட்களை விரும்புவார்கள். துவாதசியில் பிறந்தவர்களுக்கு பல எதிரிகள் இருப்பார்கள். ஆனால் எதிரிகளை சாமர்த்தியமாக கையாளும் சாதுரியம் உடையவர்கள். இந்த திதியில் பிறந்தவர்கள் உறவினர்களுடன் அதிகம் பேச மாட்டார்கள். துவாதசி திதி அன்று பிறந்தவர்கள் கிருஷ்ணருக்கு அவல் படைத்து வழிபட்டு வருவது சிறந்த பரிகாரமாக அமையும். மேலும் துவாதசி திதி அன்று திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை வணங்க வேண்டும். நன்றி, வணக்கம்.